ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் தாங்க உங்கள் எம்ஆர் டைலர். இங்கே பாருங்கள், இது வந்து வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காக கர்ப்பமாக இருக்கிற பொண்ணுக்கு ஜாக்கெட் துணி எடுத்துருக்காங்க, பட்டு சேலை ஜாக்கெட்டு. இதில் டிசைனும் கொடுத்துருக்காங்க, ஆரி ஒர்க் டிசைன். நான் நம்ம ஆரி ஒர்க்கு போட்டோம்னாக்கா கைக்கு கழுத்துக்கெல்லாம் இந்த கரெக்டாக துணி விட்டு அது எப்படி போடுறதுன்னு போடுவோம். இது வந்து ரெடிமேடாக ஆடி ஆரி ஒர்க் போட்டதுனால கொடுத்துருக்காங்க. இது முப்பத்தி எட்டு சைஸு. இதை எப்படி நம்ம கட் பண்ணி தைக்கலாம்னு பார்ப்போம். இது வந்து லைனிங் துணி. இதை வந்து ஃபஸ்ட்டு நான் எதை கட் பண்ண போகிறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நான் கை தாங்க கட் பண்ண போகிறேன். கைக்கு வந்து நம்ம அந்த லைனிங் துணி எடுத்து நாலாக மடித்து போட்டுப்போம். இங்கே பாருங்கள், இது கரைப்பகுதி, அந்த ஓப்பன் பகுதி கரைப்பகுதி, அப்படியே ஆப்போசிட்டில் உள்ளது ஃபோல்டிங் பகுதி. இதை வந்து நாலாக மடித்து போட்டுப்போம். நாலாக மடித்து நல்லா சுருக்கம் இல்லாமல் இங்கே பாருங்கள், நான் இப்போ மடித்து க போட்டு மடிக்கிறேன் பாருங்கள். இதே போல் நல்லா சுருக்கம் இல்லாமல் போட்டுட்டு இந்த பிசுறுகள் கீழே க வெட்டு பகுதியில் வந்து பிசுறுகள் இருக்கான்னு பார்க்கணும். இதில் பிசுறு இல்லை, அதனால நான் வந்து சும்மா அப் அண்ட் டவுன் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஒரு மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து அடித்து திருப்ப போகிறோம். அதனால வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு அடுத்த மார்க் பண்ணிக்கிறோம். அப்போ கோ அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கையோட உயரத்தை பா அளந்து எடுத்துப்போம். இப்போ பாருங்கள், இந்த கையை வந்து நம்ம பின்பகுதி, அதாவது நம்ம முதுகு பகுதியாக இருக்குது பாருங்கள், முன்பகுதியில் அளவு எடுக்கக்கூடாது, பின்பகுதியில் முதுகு பகுதியை தான் நம்ம இப்படி வச்சு நம்ம அளவு எடுக்கணும். இது வந்து கை சுற்றளவு மார்க் பண்ணியாச்சு. அதுக்கடுத்து கையுடைய உயரம், அந்த ஆர்ம் நம்ம ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த இடத்துல ஒரு கையுடைய உயரத்தை மார்க் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டு எந்த இட அளவுக்கு வருதுன்னு பாருங்க. பாருங்கள், நல்லா பாருங்கள், ஆம்கோல் ஜாயின் பண்ணியிருக்குல்ல, அது எந்த அளவுக்கு வருதுன்னு வச்சு அந்த இடத்துலையும் ஒரு கரெக்ட். இப்போ நான் மார்க் பண்ணதெல்லாம் கரெக்டான அளவு. நான் வந்து இன்னும் வெட் எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காக அரை இன்ச்சு விடுவோம்ல, அந்த இது மார்க் பண்ணல. இப்போ ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறது பூராமே கரெக்டான அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து ரெண்டாவது வந்து அரை இன்ச்சு தையலுக்காக விட்டு மார்க் பண்ணுறேன். இப்போ ரெண்டாவது மார்க் வந்து தையலுக்காக விட்டு மார்க் பண்ணியிருக்கிறது. ஃபஸ்ட்டு த மார்க் வந்து கரெக்டான அளவு. ரெண்டாவது மேலே போட்டிருக்க கோடு வந்து நம்ம வெட்டு த தையலுக்காக உள்ளது. இப்போ ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம அப்படியே மேல் பக்கம் அளவு எடுத்து இப்போ அப்படியே கை வளைவு கொண்டு வந்தோம். இங்கே பாருங்கள், கை நம்ம கீழே மார்க் பண்ணியிருக்கோம்ல, கை ஆம்கோல் ஜாயிண்ட்டு, அந்த ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி வந்து அதை அப்படியே அந்த வளைவை வந்து ஜாயின் பண்ணணும். இப்போ பாருங்கள், நான் எப்படி மலை வளைவு கை வளைவு கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். இதே போல் நம்ம வளைவு போட்டு எடுத்துக்கிட்டு அந்த நம்ம குடஞ்சி வெட்டுவோம்ல, கைக்குழி குடஞ்சி வெட்டுவோம்ல, அதுக்கு ஒரு அந்த ஒரு இன்ச்சு நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து அரை இன்ச்சு லைட்டாக அப்படியே மார்க் பண்ணிட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், நான் மார்க் பண்ணியிருக்கேன்ல, இதே மாதிரி மார்க் பண்ணிடணும். மார்க் பண்ணிவிட்டு இதை எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் நம்ம கட் பண்ண வேணாம். தையல் முடிச்சுட்டதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கப்புறம் தான் நான் எப்போதுமே கட் பண்ணுவேன். ஏன்னா அந்த நேராக கோடு போட்டு எக்ஸ்ட்ரா உள்ள துணியெல்லாம் கட் பண்ண அதெல்லாம் நான் கட் பண்ண மாட்டேன். இப்போ கையை கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், இதே போல் கை கட் பண்ணியாச்சு.
கையை கட் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே ரெண்டாக பிரித்து போட்டு நம்ம குடஞ்சி வெட்டியிருக்க மா வெட்டுறதுக்கு மார்க் பண்ணோம்ல, அதை மா அப்படி பிரிக்காமல் நம்ம கட் பண்ணால் கீழே உள்ள துணியெல்லாம் சேர்ந்து கட் ஆகுதா என்னன்னு தெரியாது. அதனால் அப்படி ரெண்டாக பிரித்து போட்டு நம்ம இதையும் கட் பண்ணி எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், அரை இன்ச்சு கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து நடு சென்டரில் வந்து நம்ம அந்த மார்க் ஒரு அர்க்காத்து போட்டுருவோம். இது குடஞ்சி வெட்டுனது வந்து முன்பகுதிக்கு வரணும். அந்த அடையாளம் தெரிகிறதுக்காக நம்ம எது மாறி போக கூடாதுங்கிறதுக்காக அந்த அங்கே ஒரு அர்க்காத்து போட்டாச்சு. அர்க்காத்து போட்டுட்டு இது வந்து கை வெட்டுற வேலை முடிஞ்சிச்சு. இதை வந்து அந்த மார்க்கு நம்ம வந்து நம்ம அரை இன்ச்சுக்கு மடிச்சு அடிக்கிறோம்ல, மடித்து அடித்து திருப்புறோம்ல, அதுக்கு ஒரு அர்க்காத்து போட்டு முடிச்சாச்சு. கையுடைய வேலை அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. ரொம்ப ஈஸி தான். ரொம்ப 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 ரிஸ்க் எடுக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ரொம்ப ஈஸியான முறையில் கையை கட் கை கட் பண்ணிட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பின்பக்கம், அதாவது முதுகு பீஸு இப்போ கட் பண்ண போகிறோம். இந்த நாலாக மடித்து போட்டிருக்கோம்ல, அதை வந்து அப்படியே பிரித்து ரெண்டாக போட்டுக்கிறணும். ரெண்டாக போட்டுட்டு இந்த பாருங்கள், ஓப்பன் பீஸ் ஆப்போசிட்டில் இருக்குது. மடிப்பு ஃபோல்டு பகுதி வந்து நம்ம பக்கம் வச்சுருக்கணும். நம்ம பக்கம் வச்சுட்டு கீழே அப் அண்ட் டவுனாக இருக்கா, அந்த வெட்டு பகுதி வந்து பிசுறுகள் இருக்கான்னு பாருங்கள். என்னுடைய துணியில் வந்து பிசுறுகள் இல்லை, அந்த மடித்தது மட்டும் மடிப்பாக இருக்கா தவிர மற்றபடி பிசுறுகள் இல்லை. அதனால் நான் ஒரு ஸ்கேல் அளவு மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஒரு ஸ்கேல் இல்லைன்னா இடுப்புல வந்து முதுகில் வந்து மடிச்சு அடிப்போம்ல, கீழ்ப்பகுதி வந்து மடிச்சு அடிப்போம்ல, அதுக்காக உள்ளது. நம்ம வந்து சாதா துணியாக இருந்தாக்கா, சாதா ஜாக்கெட்டாக இருந்தாக்கா ஒன்றரை இன்ச்சு மடிச்சு அடிக்கிறதுக்கு விடலாம். இது லைனிங் ஜாக்கெட்டுங்கிறதுனால ஒரு ஒரு இன்ச்சுக்கு விட்டுருக்கேன். இப்போ வந்து அப்படியே இடுப்பை இடுப்பு பகுதியை வந்து ரெண்டு பக்கம் ஜாயின் பண்ணி மடிச்ச மடிச்சுட்டு அப்படியே மடித்து நம்ம இடுப்பு சுற்றளவை மார்க் பண்ணணும். இப்போ பாருங்கள், ஜாக்கெட்டை வந்து முதுகு பக்கம் ரெண்டாக மடித்து வச்சுருக்கேன் பாருங்கள். மடித்து வச்சுட்டு முதுகு ப அந்த இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், மார்க் பண்ணியாச்சு. இது வந்து கர்ப்பமாக இருக்கவங்க வளகாப்பு ஃபங்க்ஷனுக்காகங்கிறதுனால வயிறு பெருசாக இருக்குங்கிறதுனால கொஞ்சம் லூஸ் கேட்டிருக்காங்க. இப்போ நான் மார்க் பண்ணால கரெக்டான அளவு. அதுக்கப்புறம் வந்து த லூஸுக்கு விடுவேன். இப்போ வந்து முதுகு ப வந்து கழுத்து பகுதி அந்த நம்ம முதுகுடைய நடு சென்ற ரெண்டாக மடித்து அப்படி கழுத்துடைய இறக்கத்தை வைக்கிற. நம்ம இன்ச்சு டேப் வச்சு ஆறு இன்ச்சு எட்டு இன்ச்சு அந்த கணக்கெல்லாம் நான் எடுக்க மாட்டேங்க. நான் ஜாக்கெட்டை வந்து அப்படியே ரெண்டாக மடித்து போட்டு நான் எடுத்துருவேன். இப்போ ஜாக்கெட்டுடைய உயரம் எடுக்கிறோம். உயரத்தை வந்து ஷோல்டர் ஜாயிண்டில் வந்து கீழே டாட் போட்டிருக்கோம்ல, அந்த அளவுக்கு வந்து அப்படியே உயரத்தை மார்க் பண்ணுறோம். இப்போ நான் மார்க் பண்ணுறது எல்லாமே வந்து கரெக்டான அளவு. இன்னும் தையலுக்காக தனியாக அளவு கொடுக்கவே எடுக்கவே இல்லை. இது வந்து நம்ம வந்து முப்பு இந்த ஜாக்கெட் வந்து முப்பத்தி எட்டு சைஸு. முப்பத்தி எட்டை நாலாக பிரித்தோம்னா ஒன்பதரை இன்ச்சு வருது.
அந்த ஒன்பதரை இன்ச்சை வந்து உடல் சுற்றளவு, அதாவது மார்பு சுற்றளவுன்னு சொல்லுவாங்க, உடல் சுற்றளவுன்னு சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து உடல் சுற்றளவுன்னு சொல்லுவேன். மொத்தம் ஒன்பதரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிக்கிட்டு ஆம்கோல் ஜாயிண்ட் உயரம் எவ்வளோங்கிறதையும் நம்ம அது எப்படின்னா கீழ் மடிப்பு இடுப்பு ம ஜாயிண்ட் இருக்குல்ல, அதுலேருந்து ஆம்கோல் கையை ஜாயின் பண்ணுறோம்ல அது வரைக்கும் இப்போ எடுத்தாச்சு. அந்த உயரமும் எடுத்துட்டு அதுவும் மார்க் பண்ணியாச்சு. இப்போ எல்லாம் இப்போ உயரம் மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து க கரெக்டாக இன்ச் டேப்பை வச்சு நம்ம உயரத்தை எடுத்து பார்ப்போம். உயரம் பதினாலு இன்ச்சு, அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து பதினாலரை இன்ச்சு. பதினாலரை இன்ச்சு இந்த மூணு இடத்துலையும் மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்கேலை வச்சு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டோம். இப்போ வந்து இனிமேல் வந்து இதுக்குள்ளே உண்டான அளவெல்லாம் கரெக்டாக எடுத்துருவோம். இப்போ முப்பத்தி எட்டு இன்ச்சு ஜாக்கெட்டுக்கு நம்ம ம கழுத்து அகலம் வந்து மூ தாராளமாக மூணு இன்ச்சு வைக்கலாம். மூணு இன்ச்சு வச்சோம்னாக்கா அவங்க கழுத்து அகலம் கரெக்டாக வரும். இப்போ ரவுண்ட் கழுத்துங்கிறதுனால இப்படி மேலேயும் மூணு இன்ச்சு வச்சுட்டு கீழேயும் மூணு இன்ச்சு வச்சுட்டு, ஆனால் நான் கழுத்து பகுதியை வந்து நான் வெட்ட போகிறது கிடையாது. ஆனால் வந்து இதை வந்து எப்படி ரவுண்ட் கழுத்து போடணுங்கிறத வரைஞ்சி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள். இப்போ இந்த ஒரு முக்கால் இன்ச்சில் போட்டோம்னா, அரை இன்ச்சோ முக்கால் இன்ச்சோ அளவில் போட்டோம்னா யூ கழுத்துக்கு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு சைஸில் யூ கழுத்து வர்றதுக்கு ரவுண்ட் பண்ணலாம். நான் ரவுண்ட் கழுத்து கேட்குறவங்களுக்கு ஒரு இன்ச்சில் பாருங்கள். இப்போ ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணி கழுத்துரும் பாருங்கள். இந்த அளவு வந்து ரவுண்ட் கழுத்துக்கு, அதாவது மேலே இப்போ இப்போ நான் வரைஞ்சிட்டு இருக்கிறது ரவுண்ட் கழுத்து, கீழே உள்ளது வந்து யூ கழுத்து. இந்த மாதிரி நம்ம கழுத்து பகுதிக்கு வரையணும். நம்ம நானாக நான் வந்து வந்து இது டிசைன் கழுத்துங்கிறதுனால இதை வெட்ட போகிறது கிடையாது. நான் இப்போ இப்போ வந்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஷோல்டர் பகுதியை மா இந்த ஜாக்கெட்டை எடுத்து வச்சு அப்படியே அளவு வச்சு ஒரு இது கரெக்டான அளவு இது, அதோட கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து ஷோல்டருக்கு மார்க் பண்ணிக்குவோம். கால் இன்ச்சு தையலுக்காக விடுறது. மொத்தம் இங்கே கழுத்து அகலம் மூணு மூணு இன்ச்சு எடுத்திருக்கோம். ஷோல்டர் அகலம் வந்து மூணே கால் இன்ச்சு எடுத்துருக்குறோம். பாருங்கள், மொத்தம் ஆறே கால் இன்ச்சு கணக்கு வருது. இப்போ வந்து அடுத்து நம்ம எடுக்க போகிறது வந்து ஆம்கோல் இறக்கம். அந்த இடுப்பு ஜாயிண்ட்டுலேருந்து மார்க் பண்ணோம்ல, ஆம்கோல் இறக்கம் அஞ்சரை இன்ச்சு இருக்குது. அந்த அந்த அஞ்சரை இன்ச்சை வந்து நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த இடத்துல வந்து அஞ்சரை இன்ச்சு வைக்கணும். இங்கே பாருங்கள், அஞ்சரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டோம். இங்கே வந்து ஆறே கால் இன்ச்சு இருக்குல்ல, அதே ஆறே கால் இன்ச்சு கணக்கு வந்து இந்த இடத்துல இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறணும். மார்க் பண்ணிவிட்டு இங் இந்த லாஸ்ட்லேயும் ஒரு அஞ்சரை இன்ச்சு இப்போ மார்க் பண்ணிக்கிட்டு இதை வந்து கரெக்டாக அப்படியே ஸ்கேலை வச்சு மார்க் பண்ணிடணும். இப்படி நம்ம வந்து அளவு எடுத்து எடுத்து நம்ம மார்க் பண்ணோம்னா அளவுகள் தப்பாகவே வர்றதுக்கு சான்ஸே இல்லைங்க. ஏன்னா நம்ம வந்து அளவுகள் பார்க்காம டக்குன்னு மார்க் எடுத்தோம்னாக்கா நம்ம தப்பாக போயிடும், அளவுகள் மாறி போயிடும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம உடல் சுற்றளவு ஒன்பதரை இன்ச்சு எடுத்தோம்னா தையல் பகுதிக்காக ஒன்றரை இன்ச்சு எடுத்துட்டோம். இவங்க வந்து கொஞ்சம் லூஸ் கேட்டிருக்காங்க இடுப்பு சுற்றளவுக்காக. அந்த இடுப்பு சுற்றளவுக்கு பக்கத்தில் நம்ம நம்ம டாட் போடுவோம்ல, டாட்டுக்கு ஒரு இன்ச்சு நம்ம எடுப்போம், முக்கால் இன்ச்சு நான் எடுப்பேன். ஆனால் இவங்க லூஸ் கேட்டதுனால சேர்த்து ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சு. இப்போ இதை அப்படியே வந்து நேராக மா கோடு போட்டுப்போம். கோடு போட்டுட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து நமக்கு அதுக்கு அடுத்தது வந்து நம்ம வந்து ஆம்கோல் வளைவு வரைய போகிறோம். ஆம்கோல் வளைவு எல்லாருக்குமே யூஸ்வலாக வந்து எல்லாருக்குமே வந்து முக் ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணால் போதும். இந்த பாருங்கள், இந்த கிராஸில் வச்சு ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணுறேன். ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அந்த ஆம்கோல் ஜாயிண்ட் போட்டோம்ல, அந்த ஒரு இன்ச்சு கணக்கு, அந்த ஒரு இன்ச் ஆம்கோல் ஜாயிண்ட்லேருந்து ஒரு இன்ச்சு தள்ளி மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி அந்த ஒன்றே கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணோம்ல, அந்த இதில் டச் ஆகி அப்படியே வளைவு. இப்போ பாருங்கள், நான் வளைவு கொடுத்துட்டேன். இது இவ்வளவு தான் நம்ம வந்து முதுகுடைய அளவு. நம்ம இந்த டிசைன் இருக்கிறதுனால நம்ம இப்போ கழுத்தை கட் பண்ண போகிறதுல அப்படியே அடித்து திருப்புறதுனால கழுத்தை மட்டும் கட் பண்ணாமல் ஷோல்டர், ஆம்கோல் வளைவு எல்லாத்தையும் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறத கரெக்டாக கட் பண்ணி எடுத்துப்போம். இங்கே பாருங்கள், நான் இதே போல் கட் பண்ணி எடுத்துடணும். நான் இப்போ கட் பண்ணிட்டேன் பாருங்கள். கட் பண்ணிவிட்டு ஸோ மார்பு சுற்றளவு அந்த இதுக்கு ஒரு அர்க்காத்து பண்ணியாச்சு. இது மடிச்சடிக்கிறதுக்கு ஒரு அர்க்காத்து அந்த இடத்துக்குலாம் இருக்கு. இழுத்து க இது வந்து கழுத்துடைய அகலம் அங்கேயும் மார்க் ஒரு அர்க்காத்து பண்ணிட்டோம். இதெல்லாம் அவ்வளோதான் வேலை முடிஞ்சிச்சு. இப்போ வந்து முன்பக்கம் வந்து கிராஸ் பீஸு, முன்பக்கம் cup side, cup size, cup side, அதாவது கிராஸு கிராஸ் கட்டிங்காக நேர் கட்டிங்கான்னு பார்த்துட்டு இதை வந்து பார்க்கணும். இது வந்து கிராஸ் கட்டிங். நான் கிராஸில் போட்டு இந்த பாருங்கள், அந்த கோ ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுட்டு இது இப்படி கிராஸில் போட்டால் இது கிராஸ் கட்டிங். அதுவே நேர் கட்டிங்க்கு நேரில் துணியை போட்டு மார்க் பண்ணால் நேர் கட்டிங். இவ்வளோ தான் வித்தியாசம். நான் இப்போ வந்து கிராஸ் கட்டிங் இந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல, அந்த மார்க் பண்ணியிருக்க இடத்துல நம்ம ஷோல்டர் ஜாயின் ப க கட் பண்ணியிருக்கோம்ல ஷோல்டருக்கு, அந்த இடத்த வந்து அந்த மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு நேராக அதில் வச்சோம்னா இப்போ கிராஸில் வச்சுருக்கோம் பாருங்கள் துணியை. நான் பாருங்கள் இந்த மாதிரி துணியை வச்சுருக்கேன். அதுதாங்க கிராஸ் கட்டிங். இதை இப்படியே வச்சு ஸ்கேலை வச்சு எல்லாம் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்தது மட்டும் மார்க் பண்ணிடணும். இது முன்பக்கம் கழுத்து கட் பண்ணாமல் இருக்கிறதுனால முன்பக்க கட்டிங் மார்க் பண்ணிட்டேன். இது வந்து இடுப்பு ஜாயின் பக்கம் உள்ளது. இங்கேயும் எல்லா இடமுமே நம்ம அப்படியே ஃபுல்லாகவே நம்ம ஜெராக்ஸ் எடுத்தது மட்டும் மார்க் போட்டுறணும். இங்கே பாருங்கள், இதையும் மார்க் பண்ணிடுவோம். இது வந்து சைடு இடுப்பு ஜாயிண்ட்டுக்கு. அதுக்கடுத்து நம்ம வந்து முதுகு இறக்க ப நம்ம அடு மடிச்சடிக்கிறதுக்கு விட்டுருந்தோம்ல அந்த இடமும் மார்க் பண்ணிடணும். நல்லா ஸ்கேல் வச்சு நல்லா எங்குமே ஃபுல்லாகவே நம்ம மார்க் பண்ணிடணும். எல்லா இடமுமே நல்லா மார்க் பண்ணிவிட்டு நம்ம கரெக்டாக எல்லா இடமும் மார்க் பண்ணியிருக்கோமான்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கிறணும். இப்போ ஆம்கோல் வளைவு, ஆம்கோல் வளைவும் மார்க் பண்ணிடுவோம். அந்த நம்ம எப்படி ஆம்கோல் வளைவு வெட்டியிருக்கோமோ அதே அளவுக்கு கரெக்டாக மார்க் பண்ணிடணும்.
பாருங்க, மார்க் பண்ணிட்டேன் பாருங்கள். மார்க் பண்ணிவிட்டு நம்ம அடையாளப்படுத்திக்கிறணும். ஏதாவது ஷோல்டர் ஜ கழுத்து அகலத்துக்கு, நம்ம வந்து ஆம்கோல் ரவுண்டு ஜாயிண்ட்டுக்கு, இது எல்லா இடமும் நம்ம மார்க் பண்ணிவிட்டு அடையாளப்படுத்திட்டோம். அடையாளப்படுத்திட்டு எடுத்துகிட்டு இப்போ வந்து கழுத்து உடைய அகலம், அதாவது க சாரி கழுத்து அகலம் இல்லை, முன்பக்கம் டாட் பிடிக்கிறோம்ல, அந்த பெரிய டாட்டு கிராஸ் டாட்டு, அந்த டாட்டுக்கு வந்து ஷோல்டர் ஜாயிண்ட் பாருங்கள். ஷோல்டர் ஜாயிண்ட்டில் அந்த இடத்துல அப்படியே மடித்து அந்த சென்டர் டாட் பிடிக்கிறோம்ல, சென்டர் டாட் பிடி பிடிச்சி முடிகிற ஜாய முடிகிற இடத்துல அங்கே பாரு நடு சென்டரில் அங்கே வந்து அந்த நிப்பிள் பகுதின்னு சொல்லுவோம்ல, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கிடுவோம். அதுலேருந்து வந்து நம்ம டாட் பிடிச்சோம் பாருங்கள், அந்த டாட்டை வந்து அப்படியே மடக்கி அந்த டா அந்த அடையாளத்துலேருந்து கீழே வந்து நம்ம ஜாயின் பண்ணுற இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்குவோம். இது வந்து நம்ம சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கான அடையாளம். இதில் வந்து இது வந்து எப்படி இங்கே இப்போ இந்த இதுக்குன்னு நேராக ஒரு கோடு போட்டுப்போம். இது வந்து கப்பு, நம்ம அந்த கப்பு வளைவுக்காக உள்ள இடம். இதை வந்து நம்ம கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம்னாக்கா, இந்த இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கோம்ல, இதுக்குள்ளே தான் வந்து நம்ம கப்புலாம் இதுங்கணும். கழுத்து அகலம் மூணு அகலம் வச்சோம், அதோட ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து நாலு இன்ச்சுக்கு வந்து அந்த கப் டாட்டு பிடிக்கிற இடத்துல மார்க் பண்ணிடுவோம். அதே போல் அந்த பு புள்ளிலையும் நாலு இன்ச்சு வருதான்னு கரெக்டாக பார்த்துட்டு கரெக்டாக அந்த இடத்துல மார்க் பண்ணிவிட்டு நேராக இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்குவோம். ஏன்னா இந்த இடத்துல தான் வந்து சென்டர் டாட் நம்ம பிடிக்க போகிற இடம். அதுக்காக இது வந்து கரெக்டாக டய அளவு பார்த்துக்கணும். அதாவது நாலு இன்ச்சு மு கழுத்து அகலம் மூணு இன்ச்சு வச்சோம், ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்து அப்போ தான் வந்து டாட் பிடிக்கல நம்ம நிப் மார்பு சுற்றளவுக்கு மார்புக்கிட்ட வந்து கரெக்டாக அந்த நிப்பிள்கிட்ட வந்து அந்த டாட்டு நிற்கும். இப்போ வந்து கழுத்துடைய அகலம், கழுத்து அகலம் எப்படி எவ்வளவுங்கிறத இப்போ நம்ம ஜாக்கெட் எப்படி போடுவோமோ அதே அகலத்தை கரெக்டாக விரித்து மடி சுருக்கம் இல்லாமல் நம்ம கரெக்டாக வச்சு அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து நம்ம கொக்கி பாருங்கள் பூட்டுறோம், கொக்கி பூட்டுறோம்ல, அந்த இடம் வரைக்கும் கரெக்டாக பார்த்தா இவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு இருக்குது கரெக்டாக. யூஸ்வலாக எல்லாருக்குமே ஆறு இன்ச்சு, அஞ்சரை இன்ச்சு, இப்படி ஆறு இன்ச்சு, ரொம்ப லோவாக போடுறவங்க ஏழு இன்ச்சு கூட வைப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஆறு இன்ச்சு வச்சுருக்குறாங்க. ஆறு இன்ச்சு வச்சுட்டு நம்ம கழுத்து அகலம் மூணு இன்ச்சு வச்சுருக்கோம். அதையும் அகலத்தை கரெக்ட் பண்ணி அப் அண்ட் டவுன் இல்லாமல் கரெக்டாக மார்க் பண்ணிக்கிடுவோம். மார்க் பண்ணியாச்சு பாருங்கள். இது கழுத்துடைய அகலத்துக்காக உள்ளது. இது அப்படியே வந்து அடையாளப்படுத்திப்போம். நல்லா நே ஸ்கேலை வச்சு நம்ம ரவுண்ட் கழுத்து வரைய போகிறோம்ல, அதுக்காக மார்க் பண்ணிக்கிட்டுருவோம். மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இவங்க வந்து கழுத்து கொஞ்சம் அகலமாக கேட்டிருக்குறாங்க. அந்த அதுக்காக கொஞ்சம் நம்ம தையலுக்காக உள்ளதில் அரை இன்ச்சு இறக்கி போட்டிருக்கோம். ஏன்னா க தையலுக்கு மேலே அரை இன்ச்சு த மேலே போட்டுருவோம், அதனால் கீழே அரை இன்ச்சு தையலுக்காக இறக்கி வச்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து இங்கே பாருங்கள், கழுத்து எந்த அளவுக்கு அவங்க விரிவாக இருக்கா ஒடுக்கமாக இருக்கா எப்படி அப்படிங்கிறத மொதல் வ வச்சு நம்ம இந்த கழுத்தை வந்து நல்லா ரவுண்டாக அழகாக வச்சு நம்ம எப்படி ஜாக்கெட் போட்டு உடம்புல பூட்டுறோமோ அதே போல் வச்சு பார்த்துட்டு அந்த கழுத்து ரவுண்ட் கழுத்து வரைஞ்சிக்கிற வேண்டியதாங்க.
பாருங்க, ஒரு கால் இன்ச்சு அந்த மார்க் பண்ணியிருக்கோம்னா கா அதுலேருந்து உள்பக்கமாக கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வரைஞ்சிட்டு வந்தால் அந்த கழுத்து அளவு ரவுண்டு வந்து அழகாக உட்காரும். எல்லாத்தையும் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ரவுண்டு அந்த அழகாக ரவுண்டு உட்காராம அப்படியே க்ளோஸாக மூடிடும். அதுக்கு வந்து இப்படி இந்த உள்பக்கமாக ஒரு அரை இன்ச்சு அல்லது கால் இன்ச்சு உள்ளே தள்ளி வெ வெட்டாமல் கரெக்டாக அந்த மார்க் பண்ணியிருக்க பாருங்கள், ப மா ஸ்கேல் வச்சு அதிலே வெட்டிட்டு வந்துட்டோம்னாக்கா அப்படியே வந்து க்ளோஸ் ஆகிரும். அதுக்காக தான் இப்படி மார்க் பண்ணுறது. அதுக்கடுத்து கொக்கி பட் கொக்கி சைடு உள்ள அந்த அளவை எடுக்கணும். அந்த பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, இங்கே பாருங்கள், பட்டி ஜாயின் பண்ணியிருக்க அளவில் அந்த கொக்கி ஆறு கழுத்துடைய ரவுண்ட்லேருந்து பட்டி ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அந்த அளவுக்கு மார்க் பார்த்தாக்கா நாலு இன்ச்சு வருது. நாலு இன்ச்சு வந்தாக்கா நம்ம ஒரு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்க்கணும். அந்த ஒரு இன்ச்சு எதுக்குனாக்கா நம்ம மடித்து அடிக்கிறதுக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சும், அந்த சென்டரில் டாட் பிடிக்கிறதுக்கு அரை இன்ச்சும், மொத்தம் ஒரு இன்ச்சு சேர்த்து அஞ்சு, நாலோட சேர்த்து அஞ்சு இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு சைடு ஜாயிண்ட்டு எவ்வளோ இருக்குங்கிறத, அதாவது இடுப்பு ஜாயிண்ட்டு ஆம்கோல் இதில் ரவுண்டு மார்க் பண்ணுவோம்ல, அந்த இடத்த வந்து நம்ம அளந்து பார்க்கணும். இங்கே பாருங்கள், எந்த அளவு எடுத்தாலும் நம்ம கொக்கி பக்கம் வந்து அளவு எடுக்கணும். இங்கே பாருங்கள், இப்போ இந்த ஷோல்டர் சாரி இடுப்பு ஜாயிண்ட் அளவை இப்போ சைடு ஜாயிண்ட் அளவை எடுத்துப்போம். இது வந்து இங்கே பாருங்கள் ஆறு இன்ச்சு இருக்குது. இங்கே ஷோல்டர்லேருந்து இடுப்பு வரைக்கும் பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு ஆறு இன்ச்சு இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு சேர்த்து ஏழு, அதாவது ஸோ ஆம்கோல் ரவுண்டுக்கு அரை இன்ச்சும் கீழே பட்டி ஜாயின் பண்ணுறதுக்கு அரை இன்ச்சு சேர்த்து மொத்தம் ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணிவிட்டு இதை அப்படியே வந்து எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிடுவோம். இதை ஜாயின் பண்ணிவிட்டு இப் இங்கே பாருங்கள், இதே போல் ஜாயின் பண்ணிடணும். இதை வந்து எல்லோரும் என்ன பண்ணுவாங்க, இப்படியே ஜாயின் பண்ணிவிட்டு இப்படியே வெட்டிடுவாங்க. ஆனால் நான் வந்து இது வந்து இப்படி வெட்ட மாட்டேன். ஏன்னா கொஞ்சம் கீழே வந்து இறக்கம் வந்து லைட்டாக வளைவு கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து ஜஸ்ட் அந்த மார்பிளை வந்து கீழ்ப்பகுதியில் வந்து அழுத்தாமல் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஜென்ஸுகள்லாம் கட் பண்ணையில் பார்த்தா இதை அப்படியே மார்க் பண்ணி அப்படியே கட் பண்ணிடுவாங்க. ஆனால் எனக்கிட்ட தைக்க நான் தைக்கிறவங்களாம் என்னுடைய கஸ்டமர்லாம் சொல்லுவாங்க, இதை கீழே கொஞ்சம் அழுத்துது, நீங்கள் கொஞ்சம் வளைவு கொடுத்து கட் பண்ணுங்கன்றதை சொல்லிடுவாங்க. அதனால் நான் வளைவு எப்போவுமே வளைவு கொடுத்து தான் கொஞ்சம் வளைவாக தான் வச்சு எக்ஸ்ட்ரா அனுப்பேன். இப்போ ஆம்கோல் ரவுண்டு கொடஞ்சி வெட்டும், ஆம்கோல் சைடுக்கு அரை இன்ச்சு கொடஞ்சி வெட்டுறதுக்கு மார்க் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், மார்க் பண்ணிவிட்டு அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு இன்ச்சுக்கு கீழே இருந்து லைட்டாக அப்படியே மார்க் பண்ணிக்க, கொஞ்சம் ஒரு நூல் அளவுலேருந்து அப்படியே லைட்டாக மார்க் பண்ணிக்கிட்டு வந்து அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் டச் ஆகுறாப்புல நம்ம வரைஞ்சிக்கிறணும். இவ்வளோ தான் வந்து முன்பகுதி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணுறது. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துருவோம். இங்கே பாருங்கள், கரெக்டாக ஆனால் அந்த கழுத்து ரவுண்டு மட்டும் பார்த்து கரெக்டாக நம்ம எந்த மார்க் பண்ணியிருக்கோமோ அதே லெவலில் நம்ம கட் பண்ணிட்டு வரணும். இவ்வளோதான் முன்பகுதி. ரொம்ப பிரமாதமாக போட்டுலாம் ரொம்ப குழப்பிக்கிற வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. இப்போ வந்து சென்டர் டாட் மார்க் பண்ணுறதுக்கு அப்படியே நம்ம மா அந்த நாலு இன்ச்சுக்கு அடையாளப்படுத்தி வச்சுருக்கோம்ல, அந்த இதை வந்து கரெக்டாக நேராக மடித்து போட்டுட்டு இதிலேருந்து வந்து இவன் நம்ம யூஸ்வலாக எல்லாருக்கும் ஒன்றே கால் இன்ச்சு வைப்போம். இந்த வந்து கர்ப்பமாக இருக்க பொண்ணுங்கிறதுனால கொஞ்சம் லூஸ் வேணுங்கிறதுனால ஒன்றரை இன்ச்சு நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஒன்றரை இன்ச்சு கரெக்டாக மார்க் பண்ணியாச்சு. மார்க் இங்கே பாருங்கள், அது அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிவிட்டு ஒரு அங்கனையும் அர்க்காத் பண்ணிக்கிறோம். ஏன்னா வெறும் மார்க்கோட மட்டும் விட்டோம்னாக்கா அடையாளம் தெரியாதுங்கிறதுனால தான். எதுக்காக இந்த கட்டிங் மார்க்காத் கட்டிங் போடுறோம்னா, நம்ம மார்க் பண்ணுற இடம்லாம் டக்குன்னு அலைஞ்சிருச்சுன்னா தெரியாமல் போயிடும். அதுக்காக தான் நம்ம அங்கனைக்கு அங்கன அந்த கட்டு அர்க்காத்து கட்டிங் போட்டு அடையாளப்படுத்தி வச்சுக்கிறது. இப்போ அதுக்கடுத்து வந்து இப்போ கொக்கி சைடு டாட்டு பிடிப்போம்ல, அந்த அரை இன்ச்சு டாட் பிடிப்போம்ல, அதை வந்து ரெண்டாக மடித்து கரெக்டாக இந்த பாருங்கள், இப்போ நான் மடித்து போட்டிருக்கேன் பாருங்கள். இதே போல் ரெண்டாக மடித்து போட்டு இந்த இடத்துலையும் ஒரு அர்க்காத் போட்டுப்போம். அர்க்க இதையும் அர்க்காத் போட்டாச்சு. அதுக்கடுத்து ஆம் இங்கே வந்து ஆம்கோல் ஜாயிண்ட்டுக்கு வச்சுருக்கோம்ல, அதாவது மார்பு சுற்றளவுன்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு மா அடையாளப்படுத்தியிருக்கோம்ல, அதுலேயும் ஒரு அர்க்காத்து போட்டாச்சு. அர்க்காத்து போட்டுட்டு இப்போ வந்து டாட் பிடிக்கிறதுக்கு உண்டான அளவுகள் அந்த சென்டரில் கொக்கி பக்கட்டி போட்டிருக்கோம்ல, அதில் ஒரு ரெண்டரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணி அதையும் போட்டுப்போம். இது வந்து ஆம்கோல் ரவுண்டுக்கிட்ட உள்ள டாட் பிடிக்கிறதுக்காக இந்த இடத்துலையும் மார்க் பண்ணியிருக்கோம். மொத்தம் இந்த இடத்துல மார்க் பண்ணுறது வந்து ஒரு இந்த இடம் வந்து மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணணும். இந்த ரவுண்ட் கரெக்டாக வரணும். இங்கே பாருங்கள், நான் போட்டிருக்கிறது பாருங்கள், கரெக்டாக ரவுண்ட் போட்டு அங்கே நான் அடையாளப்படுத்தி மார்க் ஆடு அர்க்காத்து போட்டு விட்டேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த ரவுண்டு இந்த சென்டர் டாட்டும் இந்த ஆம்கோல் டாட்டும் நேராக ஏ பா நேராக ஒன்று கூட நின்று பார்த்தது மட்டும் நேராக இருக்கணும். இங்கே பாருங்கள், ரெண்டு மூணு டாட்டுக்கும் கேப்பு வந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு கேப்பு வருது பாருங்கள். கொஞ்சம் சா நல்லா ஷார்ப்பாக கேட்குறவங்களுக்கு ஒரு இன்ச்சு கேப்பு விடலாம். இவங்க இது வந்து நான் இவங்களுக்கு ஒன்றரை இன்ச்சு கேப்பு விட்டுருக்கேன். இதுதான் இந்த அளவு முன்பக்கம் வந்துட்டாச்சு. இப்போ வந்து பட்டி கட் பண்ணுறது, அது இந்த யோக் பட்டின்னு சொல்லுவோம்ல, அந்த பட்டி பட்டி கட் பண்ணுறது எப்படிங்கிறத மார்க் பண்ணிப்போம். அந்த பிசுறு இல்லாமல் இருக்கிறதுக்காக அந்த சைடு மார்க் பண்ணியாச்சு. கீழே மடிச்சு அடிக்கிறதுக்காக ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. ரெண்டு பக்கமும் அரை அரை இன்ச்சு தையலுக்காக உள்ளது மடிச்சு அடிக்கிறதுக்காக அரை இன்ச்சு அரை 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 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த ஜாக்கெட்டில் பட்டி எவ்வளோ இருக்குன்னு நம்ம அளவு ஜாக்கெட் இல்லாட்டி நம்ம கட் பண்ண துணியை வந்து முதுகு பீஸில் தூக்கி முன் பீஸை போட்டு அளந்து பார்த்து எடுக்கலாம். இது அவங்க அளவு ஜாக்கெட் இருக்கிறதுனால அந்த அளவு ஜாக்கெட்டில் எவ்வளோ பட்டி அளவு இருக்குங்கிறத இது கொக்கி பக்கம் உள்ள அளவு பாருங்கள். இப்போ இதில் வந்து மூணு மூன்றரை இன்ச்சுக்கிட்ட உயரம் இருக்குது. சாரி நாலு இன்ச்சு உயரம் இருக்குது. நாலு இன்ச்சோட சேர்த்து அதில் ஒரு அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து நாலரை இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. இப்போ வந்து இடுப்பு இடுப்பு ஜாயிண்ட்டு பக்கம் வந்து உயரம் பட்டியுடைய உயரம் எவ்வளோ இருக்குங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இதில் வந்து அஞ்சு இன்ச்சு இருக்குது. அந்த அஞ்சு இன்ச்சையும் சேர்த்து அதில் தையலுக்கு சேர்த்து அதுலேயும் ஒரு அரை இன்ச்சு தையலுக்கு சேர்த்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து அந்த தையலுக்கு சேர்த்துருக்கோம்ல அந்த ரேர் கோடாக நேராக ஒரு கோடு போட்டுக்கணும். மார்க் போட்டு நம்ம எடுத்துட்டோம். இதுக்கப்புறம் தான் வந்து நம்ம அள அந்த டாட்டுக்குடைய அளவு எவ்வளவுங்கிறத, ஒய பட்டியுடைய உயரம், சாரி உயரம் இல்லை, நீளம் எவ்வளவுங்கிறத நம்ம அளந்து எடுக்கணும். எப்படி எடுக்கணுன்னாக்கா, முன் பீஸை நம்ம இப்போ எடுத்து வச்சிட்டோம்ல, முன் பீஸை எடுத்து வச்சுட்டு அந்த கொக்கி பட்டி கட் பண்ணியிருக்கோம்ல, அதுலேருந்து நம்ம அந்த சென்டர் டாட் போட்டிருக்கிறதுக்கு அர்க்காத்து போட்டிருக்கோம் பாருங்க, அது வரைக்கும் நம்ம வச்சு பார்க்கணும். வச்சு பார்த்தா இதில் வந்து மூன்றரை இன்ச்சு கணக்கு வருது. இந்த மூன்றரை இன்ச்சை வந்து ரெண்டாவது அர்க்காத்து போட்டிருக்கோம்ல, அந்த ரெண்டாவது அர்க்காத்து போட்டிருக்க இடத்துலேருந்து அந்த மூன்றரை இன்ச்சுலேருந்து இங்கே வ திருப்பி இங்கே வச்சு பார்க்கணும். அந்த அதான் பட்டியுடைய நீளம் மொத்தம் பத்து இன்ச்சு வருது பாருங்கள். பட்டி அந்த பட்டியுடைய நீளம் வந்து பத்து. இப்படி அளந்து நம்ம மார்க் பண்ணையில் வந்து பட்டி வந்து கூட குறைச்சி வராது. நம்ம க அளவு பார்க்காம கட் பண்ணிட்டோம்னா, ஒரு சின்ன சைஸாக கட் பண்ணிட்டோம்னாக்கா அந்த பட்டி வந்து நம்ம ஜாயின் பண்ணையில் பத்தாமல் போயிடும். அதுக்காக நம்ம இப்படி அளந்து பார்த்து நம்ம எப்போவுமே மார்க் பண்ணி எடுத்துக்கணும். மார்க் பண்ணியாச்சு, பத்து இன்ச்சு மார்க் பண்ணி இதை கட் பண்ணி எடுத்துட்டேன். இந்த எக்ஸ்ட்ரா உள்ள பீஸெல்லாம் கழுத்து பீஸுக்கு, கொக்கி பட்டி, வி பட்டி இதுகளுக்கெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பட்டியை கட் பண்ணுவோம். கட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த ஒரு நாலு இன்ச்சுக்கு, அதாவது இந்த நாலு இன்ச்சு எதுக்குனாக்கா நம்ம இந்த வளைவு கொடுக்குறோம்ல, பட்டி வளைவு கொடுக்குறோம்ல, அதுக்காக மூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணோம். தையலுக்கு அரை இன்ச்சு சேர்த்து நாலு இன்ச்சு, நாலு இன்ச்சில் வந்து அந்த மார்க் பண்ணிவிட்டு அந்த நாலு இன்ச்சிலேருந்து கீழே ஒரு ஒரு முக்கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணணும். ஏன்னா அந்த வளைவு அப்போ தான் வந்து நம்ம அந்த போட் ஷேப்பில் பாருங்க, அந்த பட்டி வந்து போட் ஷேப்பில் பாருங்க வரும். அதுக்காகத்தான் அந்த முக்கால் இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணுறது. இங்கே பாருங்கள், இந்த அப்படியே அந்த ஆரம்பத்துலேருந்து மார்க் பண்ணி அந்த முக்கால் இன்ச்சில் டச் ஆகி திருப்பி இந்த இடுப்பு ஜாயின் பக்கம் அப்படியே மேலே ஏறி ஜாயின் பண்ணிடணும். இப்போ பாருங்கள், நான் எப்படி இப்போ மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இவ்வளோ தான் பட்டி மார்க் பண்ண இது. இவ்வளோ தான் நம்ம இது பட்டி, இவ்வளோ தான் பட்டி மார்க் பண்ணியாச்சு. மார்க் பண்ணிவிட்டு பட்டியும் இதை கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ பாருங்கள், அந்த கரெக்டாக பாருங்கள், அந்த ஃபோ போட் ஷேப்பில் வர்றது அழகாக வந்துருச்சு பாருங்களேன். இவ்வளோதாங்க. நான் இப்போ வந்து நம்ம இது முன்பக்கம் எது பின்பக்கம் எதுன்னு தெரியணுங்கிறதுக்காக ஒரு ஆர்க்காத்து போட்டு அடையாளப்படுத்திக்கிடுவோம். இவ்வளோ தான் பட்டி ஜாயின் பண்ணேன். இதெல்லாம் இப்போ வந்து மொத்தமாக எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். இதோடைய லைனிங் ஜாக்கெட்டில் இதை எப்படி வச்சு தைக்கிறதுங்க அடுத்த வீடியோ.